ஸோ இன்றைக்கி நம்ம SK online ஸ்டோர்ஸோட பிஸ்னஸ் பிளான் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஓகேவா? அதில் வந்து எப்படி விட்ரா கொடுக்குன்னு பார்க்க போகிறோம். ஸோ இதை பற்றி நம்ம 8 வீடியோ நாங்கள் போட்டிருக்கோம், ப்ளேலிஸ்ட்டையும் ஆட் பண்ணியிருக்கோம், அதெல்லாம் பார்த்துக்கலாம். ஸோ இது வந்து ட்ரஸ்டட் பிஸ்னஸ் கான்செப்ட்டுங்க. ஓகேவா? அதாவது இப்போ இன்றைக்கி வந்து இந்த வீடியோவில் ஃபுல்லாக விட்ரா எப்படி பண்ணுறதுன்னு சொல்லி பார்க்க போகிறோம். எல்லாம் ஈஸி தான். ஸோ நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கோங்க. டெய்லி இந்த பேஜை நம்ம காலையிலான ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நம்ம ஸ்டேட்டஸில் வைக்கணும். மறுபடியும் ஸ்டேட்டஸில் வச்சதை கொஞ்ச நேரம் கழிச்சு அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து மறுபடியும் இந்த வெப்சைட்குள்ளே அட்டாச் பண்ணணும். இதுதான் வந்து வேலை, சரிங்களா? அதுக்கப்புறம் கம்பெனியோட பிஸ்னஸ் பிளான் இமேஜையும் வைக்கணும், அவ்வளோதான். ஆனால் ஸ்க்ரீன்ஷாட் அட்டாச் பண்ணுறது இந்த டேஷ்போர்ட் தான் எடுத்து நம்ம ஸ்டேட்டஸ் வைக்க போகிறோம். கொஞ்ச நேரம் கழிச்சு அதை எடுத்து நம்ம வெப்சைட்டில் அட்டாச் பண்ண போகிறோம். அதை பற்றிலாம் நம்ம ஆல்ரெடி பழைய வீடியோஸில் நிறைய பார்த்துருக்கோம். ஓகே, பார்க்கலாம். நம்ம பிளாங்கிங் மூலமாக ரெடி பண்ணி வச்சிருக்கோம். அதில் போய் நீங்கள் பார்த்துக்கலாம். டிஸ்கிரிப்ஷன் பேஜில் கொடுத்துருக்கேன், அதில் எல்லா டீட்டெயிலும் நீங்கள் பார்த்துக்கலாம், சரிங்களா? ஸோ இந்த வீடியோவில் நம்ம எப்படி விட்ரா பண்ணுறதுன்னு சொல்லி பார்க்கலாம். ஸோ இது வந்து நான் எத்தனை விட்ரா கொடுக்குன்னு சொல்லி அதுவும் காட்டுறேன். எவ்வளோ நான் ஏர்ன் பண்ணியிருக்கேன். SK online ஸ்டோர்ஸில் ஜாயின் பண்ணி இது வரைக்கும் 42,600 ரூவா வந்து ஏர்ன் பண்ணியிருக்கேன், கிட்டத்தட்ட 1 மந்த்துக்குள்ளே, சரிங்களா? ஸோ விட்ரா எடுத்தது 29,000 ரூபா விட்ரா எடுத்துட்டேன். ஸோ இதில் வந்து விட்ரா எடுக்கும்போது நம்ம அதிகமாக வருமானம் கொடுத்து அதிகமாக பிடிக்கிறாங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது நமக்கு. எல்லாம் மற்ற கம்பெனியை விட இது அதிகமாக தான் இன்கம் தராங்க. ஆனால் இவங்க இந்த கம்பெனியில் கேஒய்சி பண்ணணும் முக்கியமாக. ஓகேவா? விட்ரா பண்ணுறதுக்கு முன்னாடி கேஒய்சி பண்ணணும், அது முக்கியம். அது இல்லாமல் நம்ம பேங்க் அக்கௌண்ட் வேறு நமக்கு தனியாக ஓப்பன் பண்ணி தராங்க. நிதி பேங்கிங் சர்வீஸ்னு சொல்லி ஓப்பன் பண்ணி தராங்க எஸ் பேங்கிங்லேருந்து. ஸோ அதுக்கு நம்ம கேஒய்சி கம்பெனிக்கு கொரியர் அனுப்பணும், நம்ம இந்த வெப்சைட்லையும் அட்டாச் பண்ணணும். அது மட்டும் அதை பற்றி நான் வீடியோ நிறையா போட்டிருக்கேன், பார்க்கலன்னா நம்மளோட வீடியோஸை பார்த்துருங்க, கீழே அட்டாச் பண்ணியிருக்கோம், சரிங்களா? ப்ளேலிஸ்ட்டில் வந்து அதில் எல்லா வீடியோ வரும் இந்த SK online stores பற்றி. ஓகே, இதில் வந்து எப்படி விட்ரா பண்ணுறேன்னு சொல்லி பார்க்கலாம். விட்ரா ஆப்ஷன்ஸ் ஓப்பன் ஆச்சு. எப்போல்லாம் விட்ரா கொடுக்க முடியும் அப்படின்னா, அதாவது இங்கே பாருங்க, உங்கள் பிளான் டேட்லாம் இங்கேயே கொடுத்துருவாங்க. பேக்கேஜஸ் பிரான்ஸ் 1150 ரூபா. இதை வந்து நான் பை பண்ணிட்டேன். 4 பிளான் நான் பை பண்ணிட்டேன். ஓகேவா? சில்வர், சரிங்களா? சில்வர் வந்துச்சா? இது வந்து இந்த காஸ்ட்டு கொடுத்து நான் பை பண்ணிட்டேன். கோல்டுனா கோல்டு இங்கே பாருங்க, 3550 ரூபா கொடுத்து பை பண்ணிட்டேன். ஸோ பிளாட்டினம் அப்படின்னா பிளாட்டினம் வந்து 7670 ரூபா கொடுத்து நான் பை பண்ணிட்டேன். 4 பிளான் நான் பை பண்ணிட்டேன். மொத்தம் 14,750 ரூபா வந்துச்சு எனக்கு. ஒரு நாளைக்கு 1000 ரூபா. ஓகேங்களா? 4 பிளான் பை பண்ணிக்கலாம், 4 பிளான் இன்கம் கிடைக்குது. இதில் பிரான்ஸ் பிளான் மட்டும் தான் உங்களுக்கு வேணுனாலும் இது எடுத்துக்கலாம். ஸோ இதெல்லாம் இன்கம் கொஞ்சம் அதிகமாக கிடைக்குது. ஓகேவா? இதுக்குள்ளேயே வந்து அதுக்கப்புறமா அடுத்த பிளான் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். இது எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு 1150 ரூபா தான் கட்ட போகிறீங்க. இதை வந்து இபின் போட்டு நீங்கள் பை பண்ணிக்கலாம். அதெல்லாம் நான் சொல்லிக் கொடுப்பேன், WhatsApp இல் கான்டாக்ட் பண்ணீங்க அப்படின்னா. ஓகேவா? ஸோ இந்த பிளான் மட்டும் பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா இந்த பிளானுக்கு செவ்வாய்க்கிழமைனா விட்ரா கொடுப்பாங்க. ஓகேங்களா? இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை, அதை பற்றி தான் நம்ம பார்ப்போம். இந்த பிளான் தான் நம்ம விட்ரா கொடுக்க போகிறோம், சரியா? அடுத்து சில்வர் பிளானுக்கு புதன்கிழமை நாளைக்கு. ஓகேவா? நாளைக்கு நான் வீடியோ போடுறேன். அடுத்து கோல்டு பிளானுக்கு, கோல்டு பிளானில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வியாழக்கிழமை விட்ரா கொடுப்பாங்க. ஸோ பிளாட்டினம் பிளானில் உங்களுக்கு வந்து வெள்ளிக்கிழமை விட்ரா கொடுப்பாங்க. ஸோ இந்த பிரான்ஸ் பிளானில் 1000 ரூபா வந்தால் விட்ரா பண்ணிக்கலாங்க. ஓகேவா? 1000 ரூபாய்க்கு மேலே எடுக்க முடியாது, கம்மியாக எடுக்க முடியாது. வார வாரம் ஓப்பன் ஆகும், நம்ம 1000 ரூபா வந்தால் கொடுத்துட்டே இருக்கலாம். ஸோ சில்வர்லேயே அப்படி தான் 2000 ரூபா வந்தால் கொடுத்துக்கலாம் மினிமம் விட்ரா. கோல்டில் 3000 ரூபா வந்தால் கொடுத்துக்கலாம். ஓகேவா? ஸோ பிளாட்டினமில் உங்களுக்கு 5000 ரூபா வந்தால் கொடுத்துக்கலாம். ஈஸியாக வந்துடுதுங்க எல்லாமே. ஓகேவா? ஆனால் வந்து இதில் 100 ரூபா கிடைக்குது, டெய்லி 100 ரூபா கிடைக்குதா? 1000 ரூபா வந்து 10 நாளில் வந்துடும். நீங்கள் விட்ரா கொடுத்தீங்க அப்படின்னா சார்ஜஸ் பிடிச்சது போக உங்களுக்கு 50-50 பிடிப்பாங்க. எப்படியும் 50% 50 ரூபா வந்து இப்போ இது வரைக்கும் எந்த கம்பெனியும் தந்ததில்லை, இவங்க வந்து தராங்க. 50 ரூபா நம்ம கைக்கு வர மாதிரி வந்து வரும். ஓகேவா? அது மொத்தம் உங்களுக்கு 1000 ரூபா கொடுத்தீங்கன்னா 500 ரூபா வந்து 50-50 வரும். ஸோ 10 நாள் 500 ரூபான்றது பெரிய விஷயம் தான். நீங்கள் போட்டதை டபுளாகவே ஏர்ன் பண்ணுவீங்க 45 நாளில். ஓகேவா? நிறைய கம்பெனிகள் வந்து பார்த்தீங்கன்னா 150 நாள், 120 நாள், 3 மாதம் போட்டால் தான் நமக்கு டபுளே ஆகும். இதில் வந்து 45 நாளே டபுள் ஆகும். ஸோ 3 மாதம் நீங்கள் ட்ராவல் பண்ணுறீங்க, அடுத்த 45 நாள் நீங்கள் ட்ராவல் பண்ணுறீங்க அப்படின்னாலும் நீங்கள் 4 மடங்கு இன்கம் எடுக்க முடியும். ஓகேவா? ஸோ ஓகே, பார்த்துக்கோங்க. நம்ம 45 நாளுக்கு ஒன்ஸ் ரீடாப் பண்ணணும், அதான் கான்செப்ட். ஸோ இதெல்லாம் எப்படி விட்ரா பண்ணணும்னு சொல்லி பார்க்கலாம். ஸோ இந்த ஆப்ஷன்ஸ் பற்றிலாம் ஒரு வீடியோ நான் போட்டிருக்கேன், பார்த்துருப்பீங்க. இப்போது இங்கே ஒரு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள், இந்த சிம்பிள் இருக்கா, கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா மேக் விட்ரான்னு இருக்குது, இங்கே தான் போய் விட்ரா பண்ண போகிறோம். ஓகேவா? ஸோ இதை நான் கிளிக் பண்ணுறேன். ஸோ இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். ஸோ செலக்ட் பிளானில் கிளிக் பண்ணுங்கள். ஓகேவா? இப்போ 4 பிளான் ஷோ ஆகும். நான் 4 பிளான் எடுத்துக்கிட்டேன், 4 பிளான் ஷோ ஆகும். ஸோ பிரான்ஸ் இன்றைக்கி வந்து பிரான்ஸ் பிளான் தான் விட்ரா கொடுக்க முடியும். ஓகேவா? ஸோ நாளைக்கு இது, நாளான்னைக்கு இது, அடுத்த நாள் இது, அந்த மாதிரி தான் வார வாரம் ஓப்பன் ஆகும். ஸோ இன்றைக்கி செவ்வாய்க்கிழமைனா பிரான்ஸ் பிளான் கொடுத்துக்கலாம். இதை நான் கிளிக் பண்ணுறேன். ஸோ பிரான்ஸ் வந்துச்சு பாருங்கள். ஸோ அடுத்தது இப்போ நான் ஒர்க்கிங் வாலெட்டில் 5340 ரூபா இருக்குது. ஸோ அதை நான் கிளிக் பண்ணுறேன். ஓகேவா? ஸோ நான் வந்து வாலெட்டில் உள்ள மணி அப்படியே கொடுத்தாலும் நமக்கு வந்து ஆகாது. ஏன்னா நான் நிறைய ரெஃபர் கொடுத்ததுனால அதிகமாக காட்டுது. ஆனால் 1000 ரூபா தான் வந்து எலிஜிபிள் ஆகிருக்கு நமக்கு. இப்போ 2000 ரூபா கொடுத்தா கூட ஆகாது. இப்போ 2000 ரூபா கொடுக்க போகிறேங்க, ஆகாது. ஓகேவா? ஸோ இங்கே வந்து நோட்டில் வந்து மென்ஷன் பண்ணும், ஃபஸ்ட்டு விட்ராவா செகண்ட் விட்ராவா அப்படின்னு நோட் பண்ணும். ஸோ நான் வந்து நாலாவது வந்து விட்ரா பண்ணுறேன், அதனால் நாலாவது விட்ரான்னு சொல்லி நோட் பண்ணுறேன். சரிங்களா? ஸோ மேக் விட்ரான்னு கொடுக்குறேன். ஸோ இங்கே வந்து எரர் காட்டுது, 1000 ரூபா தான் கொடுக்க முடியும்னு சொல்லி எரர் காட்டுதா? நீங்கள் 1000 ரூபா தான் கொடுக்க முடியும். வாரம் வாரம் ஆனால் 1000 ரூபா கொடுத்துக்கலாம். ஸோ அடுத்த 7 நாளில் இன்னொரு 8வது நாள் ஓப்பன் ஆகுதா, நீங்கள் வந்து 1000 ரூபா தான் கொடுக்க முடியும். வாரம் வாரம் 1000 ரூபா கொடுத்துங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. எப்படி போட்டாலும் நமக்கு லாபம் தான் அங்கே கிடைக்குது. ஓகேவா? செல்ஃபாகவே நீங்கள் ஒர்க் பண்ணாலும் லாபம் தான் கிடைக்குது. ஸோ இப்போ வந்து நான் வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை நாள் விட்ரா எடுக்கிறேன்னு சொல்லிட்டு இங்கே மென்ஷன் பண்ணணும் நான். ஓகேவா? ஃபஸ்ட்டு விட்றானா ஃபஸ்ட்டு விட்றான்னு போடணும், செகண்ட் விட்றானா செகண்ட் விட்றான்னு போடணும், தேர்ட்னா தேர்ட்னு போடணும், ஃபோர்த்னா ஃபோர்த்துன்னு போடணும். அந்த மாதிரி போட்டுக்கோங்க. ஸோ நான் அது எப்படி நான் செக் பண்ணுறது அப்படின்னா மறுபடியும் நான் அங்கே ஆப்ஷனில் போகிறேன். இங்கே மேக் விட்றான்னு கொடுத்து நான் உள்ளே போகணும். ஓகேவா? இங்கே விட்ரா ஹிஸ்ட்ரின்னு இருக்கா, இதை கொடுத்து நான் உள்ளே போகிறேன். இது வரைக்கும் நான் எத்தனை விட்ரா எடுத்திருக்கேன் பிரான்ஸ்லன்னு சொல்லி இங்கே லிஸ்ட்டு வரும். ஸோ பிரான்ஸில் 1 எடுத்துட்டேன், 2 எடுத்துட்டேன். ஓகேவா? ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா 3 விட்ரா எடுத்துட்டேன். ஓகேவா? அடுத்து 4 விட்ரா எடுத்தாச்சு, 4வது விட்ரா எடுத்தாச்சு, 5வது விட்ரா இது. ஸோ அதனால் 5 நான் மென்ஷன் பண்ணணும். சரிங்களா? ஸோ இப்போ வந்து நான் போயிட்டு மேக் விட்ரான்னு கொடுக்குறேன். கொடுத்துட்டு செலக்ட் பிளானில் பிரான்ஸ் செலக்ட் பண்ணுறேன். நான் ஒர்க்கிங்கை வந்து இங்கே செலக்ட் பண்ணி இங்கே தான் பேலன்ஸ் இருக்குது, நான் ஒர்க்கிங் செலக்ட் பண்ணிக்கிறேன். செலக்ட் பண்ணிட்டு நான் வந்து எவ்வளோ கொடுக்குறேன், 1000 ரூபா கொடுக்குறேன். ஓகேவா? ஸோ இது வந்து 5வது விட்ரா, 5th விட்ரான்னு சொல்லி போடுறேன்.
அவ்வளோதாங்க. போட்டு நம்ம வந்து மேக் விட்ராவல்னு சொல்லி கொடுக்க போகிறோம். கொடுக்குறோம் பாருங்கள், லோடிங் ஆகுது. ஸோ இங்கே வந்து சக்ஸஸ்ஃபுல் ஆகிடுச்சு. ஓகேவா? ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பெண்டிங் வருது பார்த்தீங்களா? இப்போ ஈவினிங் ஒரு நைட் ஒரு 7 மணிக்குள்ளே நமக்கு வந்து இது வந்து நிதி பேங்க்கில் வந்துடும். ஸோ நிதி பேங்கிங் நமக்கு ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி கொடுத்துருப்பாங்க நம்ம கேஒசிலாம் பண்ணிட்டோன்னா. ஸோ கேஒசி எப்படி பண்ணுறோன்னு சொல்லி நான் போட்டிருக்கேன் வீடியோ, அதுவும் பார்த்துருங்க. முக்கியமாக இந்த கம்பெனியில் ட்ரஸ்டட் கம்பெனி இது, கேஒசி பண்ணணும். கேஒசி நம்ம வெப்சைட்டில் பண்ணுறது மட்டும் இல்லாமல் டாக்குமெண்ட்டை கம்பெனிக்கு 3 பிடிஎஃப் அனுப்புவாங்க. அந்த 3 பிடிஎஃப்லையும் நம்ம ஃபோட்டோ ஒட்டி கேஒசி டாக்குமெண்ட் அட்டாச் பண்ணி எல்லாத்தையும் சைன் போட்டு நம்ம வந்து கம்பெனிக்கு அமுச்சு விடணும். அதுவும் பற்றி நான் வீடியோ போட்டிருக்கேன், சரிங்களா? இது வந்து ரியலான கம்பெனி அப்படின்னால பேங்க் அக்கௌண்ட்லாம் அவங்க ஓப்பன் பண்ணி அவங்க அதில் போடுறதுனால நமக்கு எந்த ஒரு லீகல் இஷ்யூஸும் வராது. அதனால தான் இந்த கம்பெனி வித்தியாசமாக சர்வீஸ் பண்ணுறாங்க. இப்போ நிறைய கம்பெனியில் நான் ட்ராவல் பண்ணியிருக்கேன். எல்லா கம்பெனிலையும் என்ன நடக்குது அப்படின்னா, ஒரு குறிப்பிட்ட Team growth வந்த வாட்டி பேங்கிங்கில் அதிகமான டிரான்சாக்ஷன் நடந்தால் பேங்கிங்கை ஃப்ரீஸ் பண்ணி வச்சு எல்லாம் என்கொயரி பண்ணுறாங்க கவர்மெண்ட்டில். ஸோ அந்த இது வந்து இதில் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு ப்ராப்பராக எல்லா டாக்குமெண்ட்டும் கலெக்ட் பண்ணிக்கிறாங்க. ப்ராப்பராக லீகலாக ரன் பண்ணுறாங்க இந்த கம்பெனி. ஓகேவா? இதில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு நஷ்டம் ஏற்படாது. அது இருந்தால் என்னதான் இருந்தாலுமே டீம் நம்ம வந்து எல்லா மக்களும் வந்து சேர்ந்து செல்ஃபாகவே வந்து சம்பாதிக்க முடியும்னா எல்லா மக்களும் ஜாயின் பண்ணி சம்பாதிக்கலாம் இல்லையா? எல்லாம் வரணும். வந்தால் தான் ஒரு கம்பெனியில் Team growth ஆனால் தான் அடுத்த லெவலுக்கு வந்து எல்லாமே கொடுப்பாங்க. ஆனால் இந்த கம்பெனியில் யாரும் போட்ட காசை லாஸ் ஆக மாட்டாங்க, சரிங்களா? அதை வந்து கம்பெனி எம்டியே கேரண்டி கொடுத்துருக்காரு. ஸோ அதனால் இது நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. எல்லாமே கம்பெனி தாங்க பொறுப்பு. நம்ம எந்த கம்பெனியில் ஆன்லைன் கம்பெனி ஜாயின் பண்ணாலுமே கம்பெனி தான் பொறுப்பு. ஆனால் வருமானம் தரக்கூடிய வேலைகள் அவங்க தான் பண்ணுறாங்க இல்லையா? என்ன தான் ஒரு ட்ரஸ்டட் கம்பெனியாக வந்தாலுமே அதை வந்து கம்பெனியோட எம்டி தான் அதுக்கு வந்து பொறுப்பேற்றுக்கணும். நம்ம வந்து இதுக்கு அந்த தெளிவாக சொல்லிக்கிறேன். இது வரைக்கும் நான் SK online ஸ்டோர்ஸில் ஜாயின் பண்ணி 1 2 3, ஓகேவா, 4 5 6 7 8 9 10 11 12வது விட்ரா கொடுத்துருக்கேன். ஸோ 12 விட்ரால 11 எனக்கு ரிசீவ் ஆகிடுச்சு. இன்னொன்று வந்து இப்போ தான் நான் கொடுத்துருக்கேன். ஓகேவா? அதுவும் வந்து எனக்கு ரிசீவ் ஆகிடும் ஈவினிங். ஈவினிங் ரிசீவ் ஆச்சுன்னா ஈவினிங் ஒரு வீடியோ போடுறேன். அது நிதி பேங்க்கில் போய் சேவ் ஆகும். நிதி பேங்கிங்கில் வந்து நம்ம எப்படி பண்ணுறது, எப்படி நம்ம எடுக்கணும்னு சொல்லி அதை பற்றி நான் அக்கௌண்ட்டுக்கு வந்துச்சுன்னா அதையும் நான் வந்து போடுறேன். ஓகேவா? அடுத்த வீடியோ நம்ம வீடியோஸை தொடர்ந்து பார்த்து வாங்க, அப்போ தான் நீங்கள் தெரிஞ்சிக்க முடியும். ஒரு 10 நிமிஷம் வீடியோ கூட நீங்கள் தெளிவாக பார்க்கல அப்படின்னா நிறையா விஷயங்கள் வந்து நீங்கள் தெரிஞ்சிக்க முடியாதுங்க. ஸோ அதனால் 10 நிமிஷம் போடக்கூடிய வீடியோஸை முழுசாக பார்த்துருங்க. இது வந்து ஒரு நல்ல ஒரு சர்வீஸ் பண்ணுறாங்க இந்த கம்பெனி. நமக்கு வந்து இவ்வளோ சர்வீஸ் பண்ணணுன்ற அவசியமே கிடையாது. கேஒசி அட்டாச் பண்ணுறோம், நிறைய விஷயங்கள் பண்ணுறோம், இதெல்லாம் வந்து பண்ணணுன்ற அவசியமே கிடையாதுல்ல. ஸோ இங்கே தான் போய் நம்ம WhatsApp ஸ்டேட்டஸ்லாம் அட்டாச் பண்ணுவோம். 4 பிளான்னா 4 பிளான் ஓப்பன் ஆகும். எல்லாமே ஒரே வேலை தான். WhatsApp ப்ரமோஷன் பண்ணுறோம், அவ்வளோதான். நம்ம டேஷ்போர்டு எடுத்து வைக்கிறோம், கம்பெனியோட பிஸ்னஸ் பிளானை வைக்கிறோம். இப்போ நான் 2-3 வாய்ஸை கூட போட்டு விடுங்க எக்ஸஸாக. நான்லாம் பார்த்தீங்கன்னா எக்ஸஸாக போடுவேன். ஓகேவா? ஸோ கம்பெனியாக ப்ரமோஷன் பண்ணுறோம். அதை வந்து WhatsAppல் மட்டும் தான் பண்ணுமான்னா கிடையாது. நீங்கள் WhatsAppல் முக்கியமாக கம்பெனி சொன்னது WhatsAppல் பண்ணுங்கள். அதை தவிர்த்து உங்களோட வருமான வளர்ச்சிக்காக நீங்கள் எதில் வேணால் போய் பண்ணலாம், சரிங்களா? அது வந்து நீங்கள் பார்த்துக்கோங்க. நீங்கள் பண்ணால் மட்டும் தான் நீங்கள் அதிகமாக எந்த ஒரு கம்பெனியாக இருந்தாலும் நீங்கள் அதிகமாக ரெஃபர் பண்ணுறீங்கன்னா அதிகமாக ரெஃபர் இன்கம்லாம் சேர்த்து நீங்கள் அதிகமாக சம்பாதிக்கலாம்.
ஓகேவா? அதே மாதிரி மக்களுக்கு நம்ம சொல்லித்தர விஷயத்தை கரெக்டாக சொல்லிக் கொடுப்போம். நம்ம வீடியோஸ்லாம் ஃபுல்லாக பார்த்தாங்கன்னா கரெக்டாக தெரிஞ்சுப்பாங்க, அதே மாதிரி ஃபாலோ பண்ணுவாங்க. அங்கே நிறைய பேர் வந்து வீடியோஸை முழுசாக பார்க்கறது கிடையாது. அதுதான் வந்து மெயின் மிஸ்டேக்காக இருக்குது. ஏன்னா நாங்கள் சொல்லித்தரக்கூடிய கடமைகளை பர்ஃபெக்டாக சொல்லித்தரோம். அதுக்கு நீங்கள் கேட்கக்கூடிய கடமைகளை சரியாக கேட்டீங்க அப்படின்னா கரெக்டாக சம்பாதிப்பீங்க. ஓகேவா? இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரஸ்டட் கான்செப்ட், இதெல்லாம் ஜாயின் பண்ணுங்கள். ஓகேவா? ஸோ இதில் நம்ம ஃபுல் டீட்டெயில் வந்து நம்மளோட வெப்சைட்டில் கொடுத்துருக்கோம். நம்மளோட வெப்சைட்லேயும் போய் பாருங்கள். அந்த வெப்சைட் லிங்க்கும் என்னோட டிஸ்கிரிப்ஷன் பேஜில் அட்டாச் பண்ணியிருக்கேன், அதை பார்த்துடுங்க. சரிங்களா? அது இல்லாமல் பிளாங்கிங் சைட்டில் மக்களுக்கு, அதாவது நம்ம வேலையில் இருந்தால் கூட நம்ம வந்து மக்கள் வந்து கேட்டு வரும்போது நம்ம பிளாங்கிங் சைட்லேயே எல்லாமே நான் டைப்பிங் வேறும் போட்டிருப்பேன், வீடியோவும் போட்டிருப்பேன். பார்த்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் பாட்டுக்கு ஜாயின் பண்ணிடலாம். ஜாயின் பண்ணிட்டு நீங்கள் பின்னு இபினுக்கு மட்டும் இதில் இங்கே தான் வந்து ஆக்டிவேட் பண்ண முடியும். ஓகேவா? இங்கே வந்து ஆக்டிவேட் பண்ண முடியும். பைன்னு சொல்லி ப்ளூ கலரில் காட்டும். ஸோ இந்த கலரில் காட்டிகிட்டு இருக்கும். ஓகேவா? அதை கிளிக் பண்ணிங்கன்னா இபின் கேட்கும். இபின் நீங்கள் என்கிட்ட தான் கேட்டு வாங்க முடியும். அதனால் என் WhatsApp நம்பருக்கு இபின் வேணும், அப்போ எந்த அக்கௌண்ட் மணி சென்ட் பண்ணணும்னு சொல்லி கேளுங்க. நான் கம்பெனி ஸ்கேனாக அனுப்பிவிடுவேன், இபின் வாங்கி கொடுப்பேன். நீங்கள் வந்து ஆக்டிவேட் பண்ணிட்டா, இபின் போட்டு ஆக்டிவேட் பண்ணிட்டா உங்களுக்கு பைன்னு இந்த மாதிரி வந்து காட்டும். ஓகேவா? பைன்னு சொல்லி பச்சை கலர் வந்துடும். ஓகேவா? அதுக்கப்புறம் வந்து நீங்கள் ரெகுலர் ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணிருந்தா வேலைலாம் சிம்பிளுங்க. கம்பெனி கேட்ட ஒரே விஷயம் கேஒய்சி டாக்குமெண்ட் அட்டாச் பண்ண, அவ்வளோதான். இதை வெப்சைட்லேயும் நீங்கள் பண்ண போகிறீங்க. அதுக்கப்புறம் வந்து கம்பெனிக்கும் கொரியர் அனுப்பி போகிறீங்க, அவ்வளோதான். ஓகேவா? இதை பண்ணிட்டாவே நம்ம வந்து ஈஸியான வேலையை பண்ணி நம்ம வந்து வார வாரம் செவ்வாய்க்கிழமைனா Bronze பிளானில் விட்ரா எடுத்துக்கலாம், புதன்கிழமை ஆனால் சில்வர் பிளானில், வியாழக்கிழமை ஆனால் கோல்டு பிளானில் விட்ரா எடுத்துக்கலாம், வெள்ளிக்கிழமைனா பிளாட்டினம் பிளானில் விட்ரா எடுத்துக்கலாம். வார வாரம் இந்த மாதிரி ஆப்ஷன் ஓப்பன் ஆகும், தவறாமல் நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். சரிங்களா? இப்போ நான் பண்ணிட்டேன் இல்லையா, அதே மாதிரி தான் நம்ம விட்ரா பண்ண போகிறோம் எல்லா பிளானுக்கும். ஸோ நாளைக்கு சில்வர் பிளானுக்கு விட்ரா எடுக்க போகிறேன், அதையும் நான் வந்து வீடியோ போடுறேன். சரிங்களா? ஸோ நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த பிஸ்னஸ் கான்செப்ட் பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் விருப்பப்பட்டீங்க அப்படின்னா நம்ம வெப்சைட்டில் எல்லாமே அட்டாச் பண்ணியிருக்கோம். அந்த வெப்சைட் லிங்க்கும் கொடுத்துருக்கோம். அதிலே எல்லாமே இருக்குது. ரிஜிஸ்ட்ரேஷன் லிங்க்கு, லாகின் லிங்க்கு, என்னென்ன பண்ணணும்னு சொல்லி எல்லாமே இருக்குது. படித்து பார்த்தா மட்டும் போதுங்க. ஓகேவா? ஓகே, நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.